குடிசை மாற்று வாரியம்னு ஒன்று ஆரம்பிச்சாங்க. அதற்கு பேரை வந்து குடிசை மாற்று வாரியம் இல்லை, குடிசையில் இருக்கக்கூடிய மக்களை ஏமாற்றும் வாரியம். இந்த உலகத்திலேயே மது ஒழிப்புத்துறைன்னு பேர் வச்சுட்டு மது விற்கக்கூடிய ஒரு துறையை நீங்க பார்த்திருக்கீங்களா? தமிழ்நாட்டில் பார்க்கலாம். ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் ஒரு ஆண்டுக்கு மது விற்பனையில் வரக்கூடிய காசு. ஆனா மக்களிடம் வந்துட்டு மதுவை விலக்கணும், குடிக்கக்கூடாது, குடிச்சா அந்த பிரச்சனைகள் வரும், உங்களுக்கு மறுவாழ்வு தேவை என்று சொல்வதற்காக தமிழக அரசு ஒரு ஆண்டுக்கு பத்து கோடி ரூபா கூட செலவு பண்றதில்லை. மதுவை ஒழிக்கிறதுக்கு பத்து கோடி ரூபாய்க்குள்ள செலவு பண்ணிட்டு மது விற்பனை மூலமாக ஐம்பதாயிரம் கோடிக்கு, அதாவது நான் சொல்றது வந்து வெள்ளை பணத்துல இல்லைங்களா, அப்புறம் பத்து ரூபா மேலே வாங்குறது, அப்புறம் எதையோ ஒன்று கலந்து விற்கிறது, அது இல்லாமல் கழக கண்மணிகள் தனியாக வந்துட்டு கள்ளச்சாராயம் விற்கிறதுலாம் தனி இல்லைங்களா? அப்போது அரசாங்கம் சொல்லக்கூடிய கணக்குப்படி ஐம்பதாயிரம் கோடிக்கு மது விற்கக்கூடிய ஒரு துறைக்கு மது விலக்கு துறை என்று பெயர் வைத்த மகான்கள் இன்றைக்கு ஆட்சியில் இருந்து கொண்டிருக்கிறார்கள்.